இம்மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் இன்றைய தினம் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் இலங்கையில் மிக வெற்றிகரம் செவ்வந்தி, ஆபரேஷன் செவ்வந்தி. எனவே செவ்வந்தி குறித்தான செய்திகள் நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக பல வடிவங்களை இலங்கையில வந்து விசாரணைகள் மூலமாக இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில நேற்றைய தினம் குறிப்பாக செவ்வந்தியினுடைய தாய் மாமா, அதாவது செவ்வந்தியுடைய அம்மாவினுடைய அண்ணா வழங்கியிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நேர்காணல் இப்ப மிக இலங்கையில அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. அவர் இதுவரைக்கும் ஊடகங்கள் சொல்லாத, கண்டுபிடிக்க முடியாத, கண்டுபிடிக்காத பல விடயங்களை வந்து வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். இலங்கையுடைய மிக முக்கியமான ஊடகமா இருக்கக்கூடியது உங்களுக்கு தெரியும் ஹிரு டிவி. ஹிரு டிவி தான் அவர் தன்னுடைய அந்த நேர்காணல் வந்து வழங்கியிருக்கிறாரு. அதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன சொல்லி பார்த்தீங்களா இருந்தா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, அதாவது ஜனவரி மாதம் ஆரம்பத்திலேயே வீட்டை விட்டு செவ்வந்தி சென்று விட்டாராம். குறிப்பாக கெஹல்பத்ர பத்மே அவருடைய குழுவினரோடு. கெஹல்பத்ர பத்மையோடு எப்படி அந்த செவ்வந்திக்கு தொடர்பு ஏற்பட்டுச்சு, அதுக்கு பிறகு அவ வந்து என்ன பண்ணா அப்படின்றத திட்ட தெளிவா மிக அழகா வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுல பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வந்து முதல் முறையாக வீட்டை விட்டு தான் வந்து ஒரு ஐரோப்பிய நாட்டுக்கு வந்து போக போறேன், என்னுடைய நண்பர் ஒருத்தர் அனுப்ப போறார் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும், அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லோருக்கும் நன்றி சொல்லி பாய் சொல்லி ஆசீர்வாதங்கள் வாங்கி கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார் செவ்வந்தி. அப்படி சென்றவர் கிட்டத்தட்ட பல மாதங்களாக காணவில்லையாம். பல மாதங்கள் கழித்து வந்து ஒரு போன் பண்ணி வீட்டுக்கு வந்து சொல்லியிருக்கிறார், நான் வந்து பத்திரமா இருக்கேன், பாதுகாப்பா இருக்கேன், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, என்னை யாரும் தேடாதீர்கள் என்பதாக வந்து ஒரு அழைப்பு எடுத்து வீட்டுக்கு வந்து சொல்லியிருக்கிறார். அதற்கு முன்பாக பாத்தீங்கன்னா செவ்வந்தியுடைய அம்மா குறித்து தன்னுடைய அந்த அண்ணா வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் சொல்லி பாத்தீங்களா இருந்தா, செவ்வந்திக்கு அவருடைய அம்மாவுக்கு இரண்டு கணவர்மார், ஒரு கணவர் வந்து இல்லாமல் போய்விட்டார், அவர் எங்க இருக்காருன்னு சொல்லி தெரியாது, இறந்து விட்டார் என்பதாக அவன் சொல்லவில்லை. இரண்டாவது கணவர் மூலமாகத்தான் அந்த செவ்வந்தியுடைய அம்மாவுக்கு இந்த போதல் போதைப் பொருள் குறித்தான அந்த குழுவோடு ஒரு தொடர்பு ஏற்படுகின்றது. அப்படி அவருடைய இரண்டாவது கணவர் ஏற்கனவே கெஹல்பத்ர பத்மையுடைய குழுவோடு இணைந்து போதைப் பொருள் வியாபாரத்தை வந்து ஈடுபட்டிருக்கிறார். எனவே கெஹல்பத்ர பத்மே செவ்வந்தியுடைய அம்மாவுக்கு வழங்கிய அந்த போதைப் பொருட்களை அவரும் விற்பனை செய்திருக்கின்றார். அம்மாவோடு இணைந்து செவ்வந்தியும் இரண்டாயிரத்தி பதினா இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் இந்த போதைப் பொருள் வியாபாரத்துல ஈடுபட்டு ஒரு தடவை வந்து அவங்களோட அம்மா வந்து கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு செவ்வந்தியும் கைது செய்யப்பட்டு பல மாதங்கள் வந்து சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். எனவே அந்த சந்தர்ப்பத்துலதான் நேரடியாக வந்து கெஹல்பத்ர பத்மையோடு அந்த குழுவோடு இணைந்து கொள்வதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கின்றது. இப்படி தொடர்ச்சியாக பல விடயங்கள், பல வியாபாரங்கள் நடைபெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் நடைபெற்று வந்த இந்த வியாபாரமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் வந்து திட்டம் தீட்டப்படுகின்றது. எப்படியாவது நாங்க வந்து கனேமுல்ல சஞ்சீவ் வந்து சுட்டுக் கொள்ள வேண்டும் என்பதாக அந்த குழுவுல தான் இணைந்து கொண்டு, அதாவது ஏற்கனவே ஒரு ஆசை இருந்திருக்கின்றது, எப்படியாவது ஒரு ஐரோப்பிய நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்பதாக. அந்த நாட்டுக்கு செல்வதற்கான அனைத்து செலவுகளும் நான் ஏற்றுக்கொள்றேன், இந்த காரியத்தை மட்டும் கச்சிதமாக முடித்துத்தா உன்னுடைய துணையின் கீழ் என்பதாக வந்து ஏற்கனவே கமாண்டர் சலிந்தோடு இணைந்து அவர்கள் இருவரும் வேலை வேலையில வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இதற்கு முன்பாக எந்த விதமான ஒரு காதல் தொடர்போ எந்த விதமான ஒரு ஆணுடைய தொடர்போ வந்து செவ்வந்திக்கு ஏற்படவில்லை. முதலாவதாக அந்த கமாண்டர் சுட்டு சொன்ன கொண்டார் இல்லையா நீதிமன்றத்துக்குள்ள வைத்து, அவரோடு தான் நெருக்கமான ஒரு உறவு பிணைப்பு ஏற்பட்டு அவர்கள் இருவரும் சுத்தி திரிந்து பல விடயங்களை ஈடுபட்டுதான் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்த கொலை சம்பவம் வந்து நீதிமன்றத்துக்குள்ள வந்து அரங்கேறுகின்றது. எனவே அப்படி வந்து கொலை செய்ததற்கு பிறகு வந்து அறுபத்தைந்து லட்சங்கள் செலவு செய்து குறிப்பாக கொழும்புல இருந்து கம்பகாவுக்கு, அதே நேரத்துல வந்து கிழக்கு மாகாணத்துக்கு, தங்காலைக்கு சொல்லி பல இடங்களுக்கு அழைத்து சென்று, கம்பகா இன்னும் பல இடங்களுக்கு அழைத்து சென்று இறுதியாக யாழ்ப்பாணத்திலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து அப்படியே இந்தியாவுக்கு சென்று இந்தியாவிலிருந்து காத்மண்டுக்கு தப்பிச் செல்றதுக்கான வாய்ப்பை வந்து இவை அனைத்துமே வந்து கெஹல்பத்ர பத்மே தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். எனவே பாத்தீங்களா இருந்தா இந்த கிளிநொச்சியை சேர்ந்த தக்ஷியும் கூட எப்படி கைது செய்யப்பட்டாலும் சொல்லி பாத்தீங்களா இருந்தா, இந்த செவ்வந்தியை வந்து நான் காப்பாற்றணும், எப்படியாவது ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்பணுமாக இருந்தால் அவருடைய உருவத்தை ஒத்த ஒருவரை வந்து தேட வேண்டும் என்பதாகத்தான் தக்ஷி வந்து தேடிப்பிடித்திருக்கிறார்கள். தக்ஷிக்கு எந்த விதமான ஒரு விஷயமே தெரியாது, ஏதோ ஒரு விஷயம் செய்ய போறோம், ஒரு நண்பியோடு இருக்க போறோம் என்பதாக மாத்திரம்தான் அவருக்கு வந்து தெரிந்திருக்கிறது. ஏன்னா சிங்களம் வந்து அவருக்கு தெரியாததான் மிகப்பெரிய ஒரு குறைபாடு. அவர் என்ன சிங்களத்தில் பேசுகின்றார்கள், என்ன வந்து திட்டம் திட்டுகின்றார்கள் என்பது எதுவுமே தெரியாமல் ஒரு பலிக்கடா வந்த ஒரு ஆடு போன்றுதான் அந்த குழுவோடு வந்து இந்த தக்ஷி வந்து இருந்திருக்கிறார். எனவே பாத்தீங்கன்னா இந்த கொலை சம்பவம் வந்து அரங்கேறினதுக்கு பிறகு வந்து அனைத்து ஊடகங்களையும் செவ்வந்தியினுடைய புகைப்படம் வந்து ஒளிபரப்பப்படுகின்றது, செய்திகள் ஒளிபரப்பப்படுகின்றது. உடனே அவருடைய தாய் மாமன் பதறி அடித்துக் கொண்டு என்ன செவ்வந்தி வந்து ஃபாரினர் இருக்கான்னு வந்து சொன்னா, ஆனா இங்க பாருங்க இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றது என்பதாக வந்து ஊரே குழம்பி போயிருக்கின்றது. அந்த ஊடகங்கள்ல காட்டப்பட்ட ஒரு மணி நேரத்துக்கு பின்பு சரியாக போலீசார் செவ்வந்தியினுடைய வீட்டை வந்து அடைந்து விட்டார்கள். வீட்டுக்கு சென்றவர்கள் அவருடைய அம்மா மற்றும் அவருடைய சகோதரனை வந்து கைது செய்து விளக்கமறியலில் வைத்திருக்கிறார்கள். உங்க எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், செவ்வந்தியுடைய அம்மா சிறைச்சாலையிலேயே நோய்வாய்ப்பட்டு செவ்வந்தி குறித்த சிந்தனையிலேயே வந்து இறந்து விட்டார். நேற்று முன்தினம் தான் செவ்வந்தியுடைய சகோதரன் வந்து எந்த விதமான குற்றச்சாட்டுமே இல்லை, இவருக்கும் இந்த கொலைக்கும் இந்த பாதாள உலக குழுக்கும் இந்த ஐஸ் போதைப் பொருளுக்கும் எந்த விதமான சம்பந்தமே இல்லை என்பதாக இரண்டு லட்சம் ரூபாய் சரீர பிணையில் வந்து இப்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கிறார். எனவே இதுதான் திரைக்கு அப்பால் நிறைய பேருக்கு தெரியாத செவ்வந்தி குறித்தான விடயங்களாக காணப்படுகின்றன. எனவே இவருடைய அந்த விடயங்கள் இனிவரக்கூடிய காலங்கள்ல தொலைக்காட்சிகள்ல, வானொலிகளை வந்து பேஸ்புக்கில் பகிரப்படலாம். எனவே எனக்கு கிடைத்த தகவலை தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். மற்ற விடயங்களை நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, இது தெரியாத ஒரு விஷயம். எனவே இந்த விடயம் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான அதே நேரத்தில் வந்து ஒரு பயனுள்ளதாக ஒரு தகவலாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.